நண்பர்களே, இந்த அமைச்சர் தாமோ அன்பரசன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்லாம் எதுக்கு அமைச்சராக இருக்கிறாருன்னே தெரியல. அவருக்கு என்ன தகுதி இருக்கு அமைச்சராக இருக்கிறதுக்குன்னு தெரியல. தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்துடைய அமைச்சர் அவர் தான். ஆனா அங்க மக்கள் படக்கூடிய பாடு என்ன மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் ஒரு வாட்டி என்ன பண்ணாரு, இந்த கேபி பார்க்குக்கு போனார். அங்க வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல், 15 மூட்டை மணல் கலந்து அந்த பிஎஸ்டி நிறுவனம் கண்ணாமண்ணான்னு ஊழல் பண்ணாங்க. உடனே நம்ம டிஎம்கே ஆட்கள்லாம் வருவாங்க கமெண்ட்ல வந்து, அது ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் நடந்தது தெரியுமா? தெரியும். நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உங்க அமைச்சர் என்ன தெரியுமா சொன்னார் அன்பரசன், நாங்கள் சும்மா விட மாட்டோம் யாராக இருந்தாலும் அப்படின்னு வீரவசனம் பேசிட்டு
ஆய்வு செய்து தரும் அறிக்கையில் கட்டுமான பணியில் தவறு உள்ளது என்று சுட்டிக்காட்டப்பட்டால் அந்த குடியிருப்பை கட்டிய ஒப்பந்ததாரர் மற்றும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது இந்த அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை உறுதியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த பக்கம் போய் என்ன அமைச்சரை பண்ணீங்க? பிஎஸ்டி நிறுவனம் இன்னும் எஃப்ஐஆர் போட்டீங்களா? 4 வருஷம் கழிச்சு நம்ம பேசுகிறோம், எஃப்ஐஆர் போட்டீங்களா? லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போடணும்னு கூட சொல்லியாச்சு, அதுக்கு பிறகும் அனுமதி கொடுக்காம வச்சிருக்கிறீங்களா? ஏதாவது டீலிங் உங்க திமுக அரசுல பிஎஸ்டி நிறுவனத்தோட புதுசாக ஏதாவது டீலிங் என்னெல்லாம் டீலிங் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எஃப்ஐஆர் கூட போட மாட்டோம், அப்படி நாங்கள் வந்து ஊழல்வாதிகளை பாதுகாப்போம், ஊழல் செஞ்சவங்களை பாதுகாப்போம், மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, இன்னி வரைக்கும் பாவம் பேட்ச் ஒர்க் அந்த படத்துல மாவீரன் படத்துல வர மாதிரி தான் அந்த மக்களுடைய நிலை இல்லையா? கேபி பார்க்கில் ரீசெண்டாக லெஃப்ட்ல கூட ஒருத்தர் விழுந்து இறந்து போனார். இப்போ இந்த பகுதியுடைய மக்கள் ஒவ்வொருத்தரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை யோசிச்சு பாருங்க. இந்த அமைச்சர்லாம் ஏதாவது யூஸ் இருக்கா? இந்த மாதிரி அமைச்சர்லாம் அமைச்சராக இருக்கிறதுல இவரெல்லாம் வீட்டுக்கு போக சொல்லணும்.
எந்த பயனும் இல்லை.
இவரெல்லாம் இவருக்கெல்லாம் ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்து தண்டத்துக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ கண்ணகி நகர், எழில் நகர்லாம் நீங்க பாக்குறீங்க எப்படி வந்து மேலேருந்து தண்ணி கொட்டுது. தார்பாயில் போட்டு தான் நம்ம ரூஃப் வச்சுக்கணும் இன்னைக்கு. அந்த அளவுல தான் இந்த மெயின்டெனன்ஸ். இது ஒரு துறை, இந்த துறைக்கு நீங்க ஒரு அமைச்சர் அன்பரசன், வெக்கமா இல்லை? இந்த மாதிரியா ஒரு ஒரு துறையை வச்சிருப்பீங்க? என்ன மாதிரியான பிரச்சனைகள்? மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வாழ்வதே அவ்வளவு பெரிய பிரச்சனை. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அவ்வளவு உங்களுக்கு ஜுரம் வரைக்கும் எங்களுக்கு வந்துருது. இப்போ சில்னஸ்ல தண்ணி ஒழுகிட்டே இருக்கு, இதுலயே நாங்க ஈரப்பதத்திலே இருக்கணும்னா யோசிச்சு பாரு. தண்ணி அங்க சுனாமி நகர்ல 3 நாள் 4 நாளைக்கு ஒரு முறை குடிங்க, இப்போ 3 நாள் இப்படியே எவ்வளோ நாள் தான் கெஞ்சிட்டே இருக்க முடியும். ஏன் உங்களால வந்து கண்டினியூஸ் ரன்னிங் வாட்டர் கொடுக்க முடியாதா? தண்ணி கூடயா கொள்ளடிப்பீங்க?
காலையில் ஒரு டைம் விட்டாங்கன்னா அவ்வளோதான். ஒன்று
டெய்லி வருதா தண்ணி? டெய்லிலாம் கிடையாது.
டெய்லிலாம் கிடையாது.
என்னதான் பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? அப்போ இன்னைக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை சுனாமி நகர்ல இந்த தண்ணி பிரச்சனை, இங்க ரூஃப் லீக் ஒரு பக்கம் பிரச்சனை, தண்ணியோட குவாலிட்டி கண்ணகி நகர்ல தண்ணியோட குவாலிட்டி அவ்வளோ பெரிய பிரச்சனை. அதற்கு பிறகு நம்ம lift Perumbakkam, KP park, மூலகோத்திரம், இந்த மாதிரி பல இடங்கள் லிஃப்ட் ஒரு பெரிய பிரச்சனை. பெரும்பாலும் பாதியெல்லாம் 91, 92, 93 இந்த மாதிரி பிளாக்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரச்சனை வருது லிஃப்ட்ல. எவ்வளோ பிளாக்ஸ்ல வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஒரு பக்கம், லிஃப்ட் ப்ராப்ளம் ஒரு பக்கம். லிஃப்ட் போயாச்சும் சரி படிக்கட்டுல ஏறலாம்னு பார்த்தா படிக்கட்டுலாம் உடஞ்சு கிடக்கு. ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணல், 15 மூட்டை மணல் கலந்தா என்ன ஆகும்? அப்போ இந்த அளவுக்கு கேவலமாக, அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவங்கெல்லாம் ஊழல் கொஞ்சம் நஞ்சம் பண்றது கிடையாது. இப்போ அந்த கேபி பார்க்கு எடுத்தீங்கன்னா 2600 ரூபா ஒரு சதுரடி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் 2018-19 கட்டும் போது 1800 ரூபா ஒரு சதுரடி, 1900 ரூபா, 2000 கூட வச்சுக்கோங்களேன். அவங்க 600 ரூபா ஒரு சதுரடிக்கு பணத்தை அடிச்சுட்டு மீதி 2000 ரூபாய்க்கு பில்டிங்கை கட்டியிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா மேபி 600 ரூபா 700 ரூபா தான் சதுரடிக்கே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க அந்த கேபி பார்க்கில். இது அந்த பிஎஸ்டி நிறுவனத்தை பாதுகாக்கணும், அந்த பிஎஸ்டி நிறுவனத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு டிஎம்கே கவர்மெண்ட் ஒரு டீலிங், அந்த அந்த கம்பெனியோட ஒரு டீலிங் போட்டிருக்கிறாங்க. மக்களை வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க, ஓட்டு வந்ததுக்கு கம்பெனியோட டீலிங் போடுவாங்க. இன்னைக்கு வந்து எஃப்ஐஆர் போடுறாத, லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போடணும்னு கேட்டிருக்கு. எஃப்ஐஆர்லாம் போடக்கூடாது, நாங்கள் அந்த கம்பெனிக்கும் எங்களுக்கும் என்ன தாமோ அன்பரசன் அவர்களை விசாரிச்சு சொல்லுங்க, என்ன யாரு போட்டிருக்கிறாங்க உங்க கவர்மெண்ட்ல சொல்லுங்க, நீங்க தானே அமைச்சர், உங்களுக்கு தெரியுமா யார் போட்டாங்க? நீங்களா இல்லை மேலே இருக்கிறவங்களா, இல்லை ஏதாவது சொன்னீங்களா, உங்களோடலாம் பேசுனீங்களா? பிஎஸ்டியோட போடக்கூடாதுன்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்களா உங்க சைட்லேருந்து யாராவது, உங்க அமைச்சரவையிலேருந்தோ இல்லை உங்க டிபார்ட்மெண்ட்லேருந்தோ இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட வேணா கேட்டு சொல்லுங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கிறாரு, துணை முதலமைச்சர், பிஆர் ஒர்க்குக்கெல்லாம் அங்கங்கே போவார். போக சொல்லுங்க, அந்த தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டில் போயிட்டு அந்த பில்டிங்கில் போயிட்டு ரூஃப் லீக் ஆகுது இல்லையா, அங்கே போய் பார்க்க சொல்லுங்க. இந்த மாதிரியாக மிக மோசமான ஒரு கட்டமைப்பை உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன். இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வச்சீங்கன்னா மக்கள் எப்படி வாழ்வாங்க? இந்த நீங்கள் மேனேஜிங் டைரக்டர் யார், நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஸ்ரேயா சிங்னு இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறாங்க. Joint managing director Priya Ravichandran, ஏற்கனவே ஃபயர் டிபார்ட்மெண்ட்டாக ரொம்ப ஃபேமஸ் மேடம். இப்போ இங்கே என்ன பண்ண முடியும் இல்லையா? மக்களுடைய நிலைமை இந்த மாதிரியான ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்டையும் மேலே காக்கர்லா உஷா மேடம், நீங்கள் additional chief secretary housing and urban development, என்ன நடக்குது? இந்த மாதிரியான ஒரு மோசமான கட்டமைப்பில் வாழக்கூடிய மக்களுடைய நிலை, அந்த ஒரு மழை வந்தால் சாக்கடை தண்ணி உங்களுக்கு மேலேந்து ஒழுகும், ஒவ்வொரு வீட்லேயும் ஒழுகக்கூடிய பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைக்கு நடுவில் மக்கள் எப்படி வாழ்வாங்க? எப்படி அடுத்த கட்டத்தைப்படி என் குழந்தைகள்னு யோசிப்பாங்க? எங்கே பார்த்தாலும் ட்ரக்கு பிரச்சனை, அவ்வளோ ட்ரக்ஸ்னால எங்களுக்கு ப்ராப்ளம்னு அந்த மக்கள் வந்து கதறாங்க. டாஸ்மாக் பிரச்சனை கேட்கவே வேணாம். பஸ்ஸு பெரும்பாக்கத்தில் பஸ்ஸு வரல, பஸ்ஸு போதுமான பஸ்ஸு இல்லை, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது அப்போ இதையெல்லாம் மக்கள் நாம தான் கேள்வி கேட்கணும். 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஓட்டு போடுறது மட்டும் நம்மளுடைய வேலை கிடையாது. இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த மாதிரி வந்து எந்த கொள்ளை கூட்டம் ஆட்சி அமைத்தால் எதிர்த்து கேள்வி கேட்பது நம்முடைய வேலை. ஏன்னா கொள்ளை கூட்டத்துடைய ஒரே கொள்கை கொள்ளையடிப்பு. அப்ப கொள்ளையை நான் இந்த 5 வருஷத்துல எவ்வளவு கொள்ளை அடிச்சுட்டு போறேனோ அதுலதான் அவங்க கவனம் இருக்கு. மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஏதாவது துளி எண்ணம் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் இருந்திருந்தா கூட இன்னைக்கு அந்த இடம்லாம் நல்லா இருக்கும். அப்போ அந்த மாதிரி இல்லாம அதை எம்எல்ஏ கேட்கணும், அரவிந்த் ரமேஷ் அவர்களே, மக்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுதுன்னு சோழிங்கநல்லூர்ல ஓட்டு போடுதுன்னு ஜெயிச்சிங்க, மக்கள் ஓட்டு போட்டுதானே ஜெயிச்சிங்க இல்லையா? அப்போ அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ல. உடனே நம்ம இந்த வீடியோ வந்தோன்னா போயிட்டு மக்களை போய் மிரட்டுற வேலையை தயவு செஞ்சு உங்க கட்சியிலேருந்து செய்யாதீங்க. ஒவ்வொரு முறையும் அதை வேற செய்ய வேண்டியது, அங்கே போய் ஏதாவது மிரட்டுறது உருட்டுறதுன்னு ஏதாவது பண்ண முடியுமான்னு. மக்களுடைய பிரச்சனைகள் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் வந்து இன்னைக்கு டிஎன்யூஎஸ்டிபியில் மெயின்டெனன்ஸில் அவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் அவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. யார் மேலேயாவது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்களா? யார் எதையாவது பணத்தை மீட்டெடுத்திருக்கிறீங்களா? அங்கே இருக்கிற மக்களுக்கு அந்த சர்வீஸ் போகிறதுக்காவது ஒரு வழி பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் பண்ணக்கூடிய கொள்ளைகள்லாம் ஒவ்வொன்றா வரும், வெளியே வரும், வரக்கூடிய நாட்களில் வரதான் போகுது, அதை நான் சொல்லிடுறேன். ஆனால் இப்பொழுது மக்களாகிய நாம் அனைவரும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாம் இதில் செய்ய வேண்டிய கடமை ஒன்று இருக்கு. இவர்களை கேள்வி கேட்க வேண்டும். இவர்கள் என்னென்ன பிரச்சனைகள் இப்போ மக்கள் ஃபேஸ் பண்றாங்கிறத அரசாங்கத்துக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துட்டு போக வேண்டிய நேரம். சும்மா சும்மா நம்ம வந்து பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் இவங்களுக்கெல்லாம் பெரிய கொம்பு முளைச்ச நினப்பு, பெரிய ராஜான்னு நினப்பு, சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு நினப்பு. அப்போது நம்ம கேள்வி கேட்டாகணும். வரக்கூடிய டிசம்பர் 21 ராஜரத்னம் அரங்கம் பக்கத்தில், அந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல எக்மோரில் எப்பயும் கவர்மெண்ட் டெசிக்னேட்டட் பிளேஸ், அங்கே தான் நம்ம ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டமும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு ஆர்ப்பாட்ட வடிவம் கிடையாது. நம்ம எப்பயுமே உங்களுக்கு தெரியும் இல்லையா, மக்களுடைய அந்த ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கிறத அங்கே பேச போகிறோம். அந்த மக்களே வந்து பேச போகிறாங்க. அப்போது இதுக்கு சென்னை மக்கள் நாம் எப்படி சப்போர்ட் பண்ண போகிறோம்? ஏன்னா இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நீங்கள் உங்களுடைய நிலைமையை அப்படி யோசிச்சு பாருங்க. உங்கள் வீடை விட்டு தாண்டினா சாக்கடை வெளியே, ரூஃப்லேருந்து கொட்டுது, வெளியே போனால் லிஃப்ட் இல்லை, நீங்கள் 7வது மாடியில் இருக்கிறீங்க, மேலே ஏறி ஏறி இறங்கணும். ஒரு முட்டி வலி இருக்கக்கூடிய ஒரு 50-60 வயது நபரை யோசிச்சு பாருங்க. படிக்கட்டில் ஏற முடியாது, படிக்கட்டுலனா சறுக்கி விழணும், படிக்கட்டுலாம் உடஞ்சி கிடக்கு. தண்ணி 2-3 நாளைக்கு ஒரு முறை வரும், அது எப்போ வருது, எந்த ஒரு மணி நேரம் வருதுன்னெலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் அதுக்காக வீட்லேயே யாராவது ஒருத்தர் காத்துக்கிட்டே இருக்கணும், தண்ணி எப்போ வரும்னு. இந்த மாதிரி பல பிரச்சனை, அந்த தண்ணினால வரக்கூடிய ஸ்கின் டிசீஸ்.
அதுதான் கேட்டிருந்தோம்.
காவா தண்ணியே ஒரு ஹவர் வருது.
தான் வருது. ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்.
நாங்க எப்படி சாப்பாடு செஞ்சு சாப்பிட முடியும்? அதை எப்படி நாங்க குடிக்கிறது?
ஸ்கின் ப்ராப்ளம் வருது. அதுலயுமே குழந்தைங்க எல்லாமே ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடுச்சு.
எல்லாருக்கும் உடம்பு அலர்ஜி, அதிகமான அலர்ஜி, அது ரொம்ப பேருக்கு ஆயிடுது.
நிறைய பேர் குழந்தைங்க தான் பாதிக்கப்படுது.
தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ஸ்கின் டிசீஸ்க்கு அவங்க போய் செலவு பண்ணக்கூடிய பணத்தை கேட்டீங்கன்னா அநியாயமா இருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில உங்க ஒவ்வொருவரையும் யோசிச்சு பாருங்க, எப்படி வாழ முடியும்? எப்படி வந்து அவங்க அடுத்தது என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய குழந்தையோட எஜுகேஷன் அதுக்கு பண்ணணும்னு யோசிக்க முடியும்? வெளியே போனால் ஒரு இருட்டில் பெண் குழந்தைகளை அனுப்பக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ட்ரக் ப்ராப்ளம், டாஸ்மாக் ப்ராப்ளம், அவ்வளோ ப்ராப்ளம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு சேஃப்டி இல்லாமல் இவ்வளவு பிரச்சனைகளுடன் நீங்கள் வாழ முடியுமா? உங்களை யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில யார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்? மக்கள் நம்ம தான் சப்போர்ட் பண்ணி ஆகணும். அப்போ நாம சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா அதற்கான ஒரு தருணம் தான் இது. டிசம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு நாம நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வாங்க. கேள்விகளை வலுவாக கேள்வி. இதை செஞ்சு கொடுக்க போறீங்களா இல்லையா? 4.5 வருஷம், 4.75 வருஷம் நீங்கள் தின்னது போதும், இனியாவது மக்களுக்கு செய்யுங்க. தேர்தல் வரப்போகுது, இன்னும் 3-4 மாசத்துல தேர்தல் வரப்போகுது, மக்களுக்கு செய்ய போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வலுவாக கேட்க வேண்டிய நேரம். வாங்க மக்களே, நீங்க வர விருப்பம் இருந்தால் இதில் சைன் அப் பண்ணுங்க, நேரில் வாங்க. மக்களுக்கு சாலிடாரிட்டி தெரியும். இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக தொடர்ந்து Arappor Iyakkam பல புகார்களை எழுப்பியிருக்கிறோம், தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். அந்த மக்களுக்கு ஒரு சுயமரியாதையுடன் ஒரு வாழ்க்கையை அமைப்பது நம்மளுடைய கடமை. திமுக வந்து சுயமரியாதை இல்லாமல் அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல இந்த ஆட்சியில. ஆனால் அவர்களை சுயமரியாதையுடன் ஒரு டிக்னிட்டியோடு அவர்களுக்கான ஒரு வாழ்விடத்தை ஏற்படுத்துவது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அதற்காக தொடர்ந்து வேலை செய்வோம். வாருங்கள்.